அங்கே ஈஸ்வரி இனியாவோட நிச்சயதார்த்தம் சீரும் சிறப்புமா எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நல்ல முறைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தன்னோட முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியிற மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது போலீஸ் உள்ள வந்து ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் அதிர்ச்சி கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான பிரமுக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியில் அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடியும் போலீஸ்காரங்க முன்னாடியும் ஈஸ்வரி பாக்யாவை கண்டபடிக்கு திட்டுறாங்க. ஏய் பாக்யா, இது எல்லாம் உன்னோட வேலையாத்தான் இருக்கும். ஏன்னா உறவுக்காரங்களுக்கு சொல்றதுக்கு பதிலா நீ போலீஸ்காரங்களுக்கு வேணும்னாலும் சொல்லியிருப்ப. ஏன்னா நீ தான் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன்னா உனக்கு பக்கத்து வீடு மாதிரி இல்லை அப்படின்னு திட்டுறாங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பாக்யாவை அத்தனை பேர் முன்னாடியும். உடனே பாக்யா, அத்தை இல்ல அத்தை, சத்தியமா நான் எதுவுமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தன்னோட சைடு இருக்கிற உண்மையை ஈஸ்வரி கிட்ட பாக்யா. ஆனா எவ்வளவுதான் பாக்யா சொன்னாலும் பொறுமையா கேட்கறதுக்கு தயாரா இல்லாத ஈஸ்வரி போலீஸ்காரங்க கிட்ட பேசுறாங்க. எல்லாம் என் மருமக பாக்யா வேலையா தாங்க இருக்கும். ஏன்னா அவ பொண்ணுக்கு நல்ல இடத்துல பா மாப்பிள்ளை பார்த்து என் பையன் கோபியும் நானும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பிடிக்காம இவ தான் செஞ்சிருக்கா. அதனால தயவு செஞ்சு நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். இங்க யாரும் யாருக்கும் கட்டாய கல்யாணம் பண்ணல. என் பேத்திக்கு இருபது வயசுக்கு பக்கமாகுது. அதனால சட்டத்துக்கு புறம்பா நாங்க எதுவுமே பண்ணலைங்க, நாங்க கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஈஸ்வரி போலீஸ்காரங்க கிட்ட வாதாட உடனே போலீஸ்காரங்க லத்தியால ரெண்டு தட்டு தட்டி ஈஸ்வரிய, மா கொஞ்சம் ஓரமா நில்லு, நான் உன்கிட்ட கேட்டேனா எதுக்கு அதிக பிரசங்கித்தனமா இப்ப எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம எங்க கண்ணு முன்னாடியே உன் மருமக பாக்யாவை இந்த பேச்சு பேசுற, அப்ப நாங்க இல்லாத சமயம் நீ எவ்வளவு பேச்சு பேசுவ, முதல்ல உன் பல்ல உடைச்சு கையில கொடுத்துடுவ, ஜாக்கிரதை, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேனா ஓரமா நில்லு, நாங்க எதுக்கு இருக்கோம், விசாரிக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க போலீஸ்காரங்க ஈஸ்வரிய. உடனே யாருமா இனியா, அம்மா இங்க வாமா முன்னாடி அப்படின்னு இனியாவை அழைக்கிறாங்க போலீஸ். உடனே இனியாவும் முன்னாடி வந்துட்டு எஸ் மேடம் நான் தான் இனியா அப்படின்னு சொல்றாங்க. உடனே போலீஸ்காரங்க கேட்குறாங்க, ஏமா நீ தானே கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணது அப்படின்னு. உடனே இனியா எஸ் மேடம் நான் தான் பண்ணினேன் அப்படின்னு சொன்ன உடனே ஷாக் ஆகி பார்க்குறாரு கோபி. பக்கத்தில் இருக்கிற ஈஸ்வரியும் திரு திருன்னு தன்னோட முட்டைக்கண்ணை வச்சுட்டு உருட்டி பார்க்குறாங்க முறைக்கிற மாதிரி இனியாவை. உடனே இனியா சொல்றாங்க, பாட்டி என்ன பாட்டி முறைக்கிறீங்க, நாங்கள் நேர்மையா நியாயமா எவ்வளவோ உங்ககிட்ட நேத்தே பேசி பார்த்தோம். ஆனா நீங்க காதுல கூட வாங்கிக்காம நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி ஒத்த காலில் நின்று எப்படியாவது என்ன இந்த வீட்டை விட்டு தொலைச்சாகணும்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டு இந்த நிச்சயத்தை நடத்தியே தீருவேன்னு சொல்லி வைராக்கியமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு என்னோட லைஃப் முக்கியம், என்னோட ஃபியூச்சரை நான் தான் டிசைட் பண்ணுவேன். நீங்க பாட்டுக்கு மொட்டைத்தனமா யாரோ ஒருத்தங்களை நேத்து கூட்டிட்டு வந்து இவன் தாட்டி உன் புருஷன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அனுப்புனா நான் என்ன போயிடுவேனா? அந்த காலத்து பொண்ணா?
அது மட்டும் இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறத அவங்களோட லைஃப்பை பார்த்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாட்டி. அதனால் அவங்கள மாதிரி நான் மொட்டைத்தனமாக தெரியாத வயசில் அறியாத நபரை கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. உடனே போலீஸ் சொல்கிறாங்க, ஏம்மா ஏன் அந்த பொண்ணு தான் இவ்வளவு தெளிவாக சொல்லுதில்ல, இந்த வயசில் தேவையில்லாமல் நீங்கள் ஏன் அவளை போட்டு கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு போலீஸ் திட்டுறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை மேடம், நேற்று சாயங்காலம் வரைக்கும் இனியா இந்த ஃபங்க்ஷனுக்கு சம்மதம் சொல்லிட்டு தான் இருந்தா. ஆனால் இதோ பக்கத்தில் நிற்கிறாளே இவ அம்மா பாக்யா, இவ சொல்லி கொடுக்கறத கேட்டுட்டு இப்போ அப்படியே மாற்றி பேசுகிறா மேடம். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் இந்த ஃபங்க்ஷனை எல்லாம் நிறுத்த வேண்டாம். ஏன்னா அவ குழந்தை மனசு, அவளை யாரோ இப்படி ம முயற்சி பண்ணி மாற்றி இருக்காங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க போலீஸ்கிட்ட. உடனே இனியா போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, மேடம் என்னை யாரையுமே மனசை மாற்றலை, ஏன் என் அம்மா ஒன்றும் என்னை மனசை மாற்றலை, எனக்கும் மேஜர், எனக்கும் அறிவு இருக்குது, நான் என்னோட புத்திக்கு எட்டின வரைக்கும் யோசிச்சு பார்த்து தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணினேன் உங்ககிட்ட அப்படின்னு இனியா சொன்ன உடனே போலீஸ் ஈஸ்வரியை பார்த்துட்டு பேசுகிறாங்க. என்னம்மா என்ன எங்ககிட்டயே உன்னோட நாடகத்தை நடத்த ஆரம்பிக்கிறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? அதுதான் உங்கள் பேத்தி இவ்வளவு தெளிவாக சொல்கிறாங்கல்ல, அதுக்கப்புறமும் நீங்கள் ஏன் இவ்வளவு வலுக்கட்டாயமா இவ்வளவு அவசரமாக இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு திட்டுறாங்க போலீஸ். உடனே கோபி வந்துட்டு முன்னாடி பேசுகிறாரு, சாரி மேடம், தப்பு தான், நாங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறோம், நீங்கள் கிளம்பி போங்க மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாரு. உடனே போலீஸ் சொல்கிறாங்க, இல்லை மிஸ்டர், அப்படியெல்லாம் போக முடியாது, நீங்கள் எங்களுக்கு வாக்குமூலம் எழுதி கொடுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கிருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் ரைட்டிங் பேட் எடுத்துட்டு கான்ஸ்டபிள் எழுதுறாரு, இனிமேல் இந்த பொண்ணோட விருப்பம் இல்லாமல் கட்டாய கல்யாணம் யாரையாவது காமிச்சு பண்ண சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஈஸ்வரி கிட்டையும் கோபி கிட்டையும் எழுதி சைன் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து போலீஸ் மறுபடியும் ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி பாக்யாவை பிடிச்சிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஈஸ்வரி பாக்யா கிட்ட சொல்றாங்க, பாக்யா, ஒரு குழந்தைங்களுக்கு பெத்தவங்க தான் முன்னுதாரணம். இப்ப பாரு, இனியா இந்த வயசுலயே பெரியவங்களை எதிர்த்து பேசுறதுக்கு நல்லா பழகிட்டா. அது எல்லாம் யாரால? உன்னாலதான் பாக்யா. ஏன்னா நீ என்னை எதிர்த்து எதிர்த்து ரொம்பவுமே சம்பாதிக்கிற திமிரில் இத்தனை நாளா பேசி பேசி அதை பார்த்தே இப்ப அவளும் பேசி பழகிட்டா. குடும்பத்தை கெடுத்து குட்டி சவர் பண்ணதே நீ தான் பாக்யா. ஆள் ஆளுக்கு இதோ இங்க நிக்கிறானே எழில், அவனும் அவன் கல்யாண விஷயத்துல என் பேச்ச கேட்கல, செழியனும் அப்படித்தான், அதே மாதிரி தான் இனியாவும், யாருமே என் பேச்ச கேட்கல, எல்லாம் நீ குழந்தைங்களை வளர்த்த விதந்தா பாக்யா சரியில்லை அப்படின்னு ஈஸ்வரி திட்டுறாங்க. அதுக்குள்ள அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்றாங்க, அம்மா என்னம்மா பேசுறீங்க, பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம எங்களை நிச்சயம் வரைக்கும் கொண்டு வந்து இப்படி அவமானப்படுத்திட்டீங்களே, நல்ல வேளை இப்பவாவது போலீஸ்காரங்களை வரவழைச்சு அந்த பொண்ணு மனசுல இருக்கிற உண்மையை ஓப்பனா சொல்லிடுச்சு. இல்லாம கஷ்டப்பட்டு நாங்க கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அங்க போய் டைவர்ஸு அது இதுன்னு மனசு ஒத்துக்காம பிரியருக்கு நேர்ந்தா அச்சோ எங்க பையனோட வாழ்க்கை என்ன ஆகிறது, நல்ல வேலைமா பண்ணீங்க, நீங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா திட்டுறாங்க ஈஸ்வரியை பார்த்துட்டு.
அதே சமயம் கோபி முன்னாடி வந்துட்டு சொல்கிறாரு, சாரிங்க, எல்லாருக்குமே சாரி, தேவையில்லாமல் எங்கனால உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக போச்சு, வெரி வெரி சாரி அப்படின்னு கோபி கையெடுத்து கும்பிடுறாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, அம்மா பெரிய மனுஷி, இந்த மாதிரி கேவலமானவங்களை நாங்கள் பார்த்ததே கிடையாது. என்னதான் நாங்கள் என் பையனுக்கு இப்படியெல்லாம் நிச்சயம் பண்ணுறதுக்கு வந்திருந்தாலும் அவனோட விருப்பம் இல்லாமல் எல்லாம் வரல. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு உண்மையை மறைச்சு இப்படி விருப்பம் இல்லாமல் இந்த பொண்ணை எங்கள் தலையில் கட்டி வைக்க பார்த்தீங்களே, சீ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியோட முகத்தில் காரி துப்பிட்டு அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க.
அதுக்கு
அப்புறம் பாக்யா பேச ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரிய, அத்தை என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே என்னை பேச ஆரம்பிக்கிறீங்க. மா போலீஸை வர சொன்னது இனியா, நான் கிடையாது. ஆனால் என்னமோ என்னவே பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் இழுத்து இழுத்து பேசுறீங்க. இனிமேல் என்னை பற்றி பேசுனீங்க அதுக்கப்புறம் உங்களை வீட்டை விட்டு துரத்த வேண்டியதே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்யா என்ன எல்லாம் உனக்கு ரெஸ்டாரண்ட்ல நிறைய வருமானம் வருது, கை நிறைய சம்பாதிக்கிறோங்கிற திமிரு, பத்தாததுக்கு இந்த வீடு வேற உன் பேர்ல இருக்கா, அதனால நீ என்னென்ன ஆட்டம் போடுவியோ போட்டு காமிக்கலான்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேர்த்தையும் மிரட்டுற. சும்மா இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயக்க மாட்டோம் பாக்யா அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மடமடன்னு ஸ்டெப் ஏறி அங்க போய் கோபியோட ரூம்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் பேக்ல எடுத்து போட்டுட்டு அதே மாதிரி ஈஸ்வரியோட ரூம்ல இருக்கிற பேக்குகளையும் எல்லாமே பேக் பண்ணிட்டு வெளியில வந்து ரெண்டு பேக்கையும் ஹாலில் வச்சுட்டு பாக்யா பேச ஆரம்பிக்கிறாங்க.
பாய்
அத்தை நான் எதை வேணும்னாலும் தாங்கிக்குவேன், ஆனால் நான் என் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்க ஒவ்வொன்றுமே என் குழந்தைங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும்னு நான் ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தான் என் குழந்தைங்கள வளர்த்துறேன், அவங்களுக்கு அறிவுரையும் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இனியாவோட விஷயத்துலையும் அவள் ஆகாஷை லவ் பண்ணது ஒரு பெரிய குற்றமாகவே நான் இப்போ வரைக்கும் நினைக்கல. ஆனால் நீங்கள் என்னமோ அது மிகப்பெரிய குற்றமாக நினச்சிட்டு அவளுக்கு அவளோட மனசில் தேவையில்லாமல் குற்ற உணர்ச்சியை தூண்டி தூண்டி விட்டுட்டே இருக்கீங்க. என் பிள்ளைய அவள் மனசை ஆறுதல் படுத்துறதுக்கு நான் சத்தியம் வாங்கி எவ்வளவோ பேசி அவள் மனசை எவ்வளவு மாற்றி அவளை ஸ்ட்ராங்காக திரும்பவும் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? உங்கள் பிள்ளைக்கு ஒன்றுனா நீங்கள் எப்படி வக்காலத்து வாங்கிட்டு வந்து முன்னாடி நிற்கிறீங்க, அந்த மாதிரி தான் என் பசங்க மூணு பேருக்கும் ஏதாவது ஒன்றுனா நான் தான் முடிவெடுப்பேன். என் குழந்தைங்களை பாதிக்கிற எந்த ஒரு விஷயத்த யார் செஞ்சாலும் அவங்கள தூக்கி எறிகிறதுக்கு கூட நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இந்தாங்க உங்கள் பேகு புடிங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. ஏன்னா உங்களை இந்த வீட்டுக்குள்ளேயே இனிமேல் அனுமதிச்சேன்னா நீங்கள் இன்னும் அடுத்தடுத்து எது தேவையில்லாத வேலைங்களோ அதை மட்டும்தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா திட்டுறாங்க ஈஸ்வரிய. உடனே கோபி சொல்றாரு, பாக்யா என்ன பாக்யா பேசுற? அம்மா எதுக்காக இனியாவோட கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாங்க? உனக்கு ஒண்ணுமே புரியாதா பாக்யா? ஏன்னா அவளோட ஃபியூச்சர் நல்லா இருக்கட்டும், இது நல்ல சம்பந்தம், நல்ல பையன் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தானே அம்மா இந்த அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணி முடிக்க பார்த்தாங்க. ஆனா நீ என்னமோ இனியாவை அப்படியே பாலுங்குழியில தள்ளுறதுக்காக அம்மா வேணும்னே இந்த காரியத்தை பண்ண மாதிரி ஏன் அவங்கள பிடிச்சி இவ்வளவு பேசுற பாக்யா அப்படின்னு கோபி சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, தன்னோட ஆள்காட்டி விரலை காமிச்சு, ஹலோ மிஸ்டர், நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே நிற்கிறதுக்கே அருகதை இல்லாதவர். அதுக்கப்புறமும் மீறி கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இந்த வீட்லேயே இருக்கீங்க. சரி, இருந்தா இருந்து தொலையட்டும் அப்படின்னு நானும் உங்களை ஒரு மூலையில் கிடக்கிற குப்பை தொட்டி மாதிரி தானே நினச்சிட்டு கடந்து போய்கிட்டு இருக்கேன். ஆனால் வர வர உங்கள் அம்மா ஈஸ்வரியோட அதிக பிரசங்கித்தனத்துக்கு ஆதரவு சொல்லி சொல்லி நீங்கள் ஜால்ரா தட்டி தட்டி தேவையில்லாமல் கேவலமான செயல்களை என் குழந்தைங்களுக்காக ஒவ்வொன்றுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது என்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசிக்காம உங்கள் அம்மாவும் நீங்களும் பண்ணுற இந்த அசிங்கமான செயல்களை என்னால் ஆதரிக்கவே முடியாது மிஸ்டர் கோபி. அதனால் இந்தாங்க, இது உங்கள் பேகு, வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க அப்படின்னு கோபியோட பேக்கையும் கொடுக்குறாங்க கோபியோட கையில். உடனே ஈஸ்வரியும் கோபியும், என்ன பாக்யா, என்ன வெளியே போன்னு சொல்லி சொல்லாம சொல்றியா, இப்படி பேக்கை எடுத்துட்டு வந்து கையில கொடுத்து அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை மன்னிக்கணும், சொல்லாமையெல்லாம் சொல்லலை, நான் நேரடியாகவே சொல்றேன். நீங்க இங்க இருக்கிற மாதிரி இனிமேல் இருந்தா வாயை மூடிக்கிட்டு கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுட்டு தேவையில்லாம இனி அதிக பிரசங்கி வேலை அதை பண்ற இதை பண்ற அவளுக்கு கல்யாணம் பண்ற இவங்களுக்கு கல்யாணம் பண்றேன்னு எனக்கு மறுபடியும் கோபியை கல்யாணம் வைக்க போகிறோம். அதே மாதிரி இனியாவுக்கு வேற மாப்பிள்ளைய பார்த்து கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டயலாக் பேசிட்டு தேவையில்லாமல் திரும்பவும் சொல்கிறேன், வேலைங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. என்ன தெரியுமா நடக்கும்? கழுத்தை பிடிச்சு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் வெளியில் தள்ளிடுவேன். நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், ஏன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒரு படி மேலேயே இது வரைக்கும் கொடுத்தாச்சு. என் ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஈஸ்வரின்னு பேர் வச்சு உங்கள் கையாலேயே ஓப்பன் பண்ணி எல்லாமே உங்களை தான் இப்போ வரைக்கும் என் மனசில் உயர்வாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை எல்லாத்தையுமே நீங்கள் பொருட்படுத்தாமல் எனக்கு எதிராக அசிங்கமான செயல்களை தான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதனால் இனிமேலாவது கொஞ்சமாவது உங்களோட புத்தியை வளர வச்சுக்குங்க, உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க, யோசிச்சு எந்த ஒரு காரியத்தையும் பண்ணுங்க அத்தை, உங்களோட செயல்னால மற்றவங்க தான் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு திட்டுறாங்க பாக்யா. உடனே கோபியும், பாக்யா சாரி பாக்யா, அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, பாவம், அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க, யோசிச்சு எதையுமே பண்ண தெரியாது, அதனால பாவம் அவங்கள மாத்திக்கிறதுக்கு அவங்கனாலேயே முடியாது, நான் சாரி கேட்டுக்கிறேன் அம்மா சார்பா, அதே சமயம் நானும் சாரி கேட்டுக்கிறேன், இனியாவுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் இந்த கல்யாணத்தை இது வரைக்கும் ஏற்பாடு பண்ணினது, I am சாரிடா இனியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி இனியா பக்கத்தில் போய் தட்டி கொடுக்க உடனே இனியா பேச ஆரம்பிக்கிறாங்க.
பாக்யா.
டேடி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் டேடி, பாட்டி உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே தப்பானதாக தான் இருக்குது, அதனால் என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, அதனால தான் நான் போலீஸை இங்கே வர வச்சேன், இல்லைன்னா உங்களை அவமானப்படுத்தணுங்கிற நோக்கெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஓஹோ வீட்டில் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு எனக்கு எதிராக பேசிட்டு இப்போ நல்லவள மாதிரி நீ நடிக்காத இனியா, உன் அம்மா தான் உனக்கு முக்கியம், அதனால் அவ பேச்சை கேட்டுட்டு இன்னும் என்னென்ன அவமானப்படுத்துவியோ எங்களை படுத்து, உன் அப்பாவையும் என்னையும் இன்னும் என்னென்ன கேவலப்படுத்தி என்னென்ன செருப்படி கொடுக்குற மாதிரி வார்த்தைங்களால பேசுவீங்களோ பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் பண்ணுனது தப்பு தான் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணாம மறுபடியும் மறுபடியும் அங்கே பாக்யா மேலே தான் தப்புங்கிற மாதிரி ஈஸ்வரி சப்ப பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எழில் சொல்கிறாங்க, பாட்டி யாருமே உங்களையும் அப்பாவையும் தப்பாக பேசல பாட்டி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க நாங்கள் என்ன சொல்ல வரோன்னு.
நீ
ஏன்னா எங்களோட ஜென்ரேஷனில் எங்களுக்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை நாங்கள் சொன்னால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு அந்த காலத்தில் நடந்த மாதிரியே நீங்கள் இன்னும் பிடிவாதமாக நடந்துட்டுருக்கீங்க. அப்படியே நடந்துட்டாலும் அம்மா உங்களை உயர்வான இடத்துல தானே பாட்டி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க கிட்ட இப்படி வெளியில் போங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஏன் பாட்டி நடந்துக்கிறீங்க? இனிமேலாவது கொஞ்சமாவது யோசிச்சு பண்ணுங்க பாட்டின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி மறுபடியும் திருந்தாம, டேய் என்னடா உனக்கு ஏதாவது படத்துக்கு வசனம் எழுதுகிற வேலை இருந்தால் போய் பார்த்து எழுது, அதை விட்டுட்டு எனக்கு எல்லாம் நீ ஒன்றும் வசனம் சொல்லித்தர வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல பாக்யா சொல்கிறாங்க, டேய் எழில், இனியா, செழியன் மூணு பேருக்குமே சொல்லிக்கிறேன், உன் பாட்டிக்கு என்ன ஆனாலும் புத்திங்கிறது வரப்போகிறது கிடையாது இந்த ஜென்மத்தில். ஏன்னா ஒரு சில விஷயத்தில் தப்பு பண்ணுனா நம்ம சொல்லி திருத்தலாம், ஆனால் அவங்க பண்ணுறதே எல்லாமே தப்பு தப்பாக பண்ணுறாங்க. செயல் எடு பண்ணுறதும் அப்படித்தான், ஒரு முடிவெடுக்கிறதும் அப்படித்தான். அவங்க விஷயத்தில் மட்டும் இல்லை அடுத்தவங்க விஷயத்துலையும் மூக்க நுழைச்சு தப்பு தப்பாக முடிவெடுக்கிற இவங்களை நம்ம சொல்லி எல்லாம் திருத்த முடியாது. அதனால் நமக்கான வேலையை நம்ம பார்த்துட்டு போகணும். இப்போ எப்படி இனியா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க ஈஸ்வரி.